மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
அனைத்து மாணவர்களுக்கும் மதிய நேர வணக்கங்கள். நாங்கள் அவதானித்துக் கொண்டு வருகின்ற தரம் 11ஆம் ஆண்டினுடைய இலக்கண பகுதியின் வரிசையில கடைசியாக இறுதி வகுப்பில் மெய்மயக்கம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு பிரதானமான விடயத்தை பற்றி நாங்கள் படிச்சிருக்கின்றோம். அதாவது மெய்மயக்கம் என்றால் என்ன, அந்த மெய்மயக்கத்தினுடைய வகைகள் ஒன்று உடல்நிலை மெய்மயக்கம், அடுத்தது வேற்றுநிலை மெய்மயக்கம் என்று சொல்லப்படுகிற விடயங்களும், அடுத்த ஒரு விடயமாக நாங்கள் படித்த விடயமாக என்னவா இருக்கும் என்றால், அதாவது சில சொற்களுக்கு இடையில மூன்று மெய்கள் மயங்கி வருதல் என்று சொல்லப்படுகின்ற அந்த விடயத்தை அடிப்படையாக கொண்ட விடயங்கள் இறுதி வகுப்பிலே விளங்கப்படுத்தப்பட்டுள்ளது. மெய்மயக்கம் என்றால் என்னென்றால், அதாவது சொற்களுக்கு இடையில என்ன செய்யணும்னா மெய்யெழுத்துக்கள் தம்மோடு தாம் அல்லது பிற மெய்களுடன் சேர்ந்து வருவதை நாங்கள் என்னென்னு சொல்லாம் என்றால் மெய்மயக்கம். சொல்லின்ற இடையில வருகின்ற மெய்யெழுத்துக்கள் அதாவது தம்மோடு தாம் அல்லது பிற மெய்களுடன் இணைந்து வருவதை நாங்கள் என்னென்னு சொல்லுவோம் என்றால் மெய்மயக்கம் என்று சொல்லுவோம். இந்த மெய்மயக்கத்தை நாங்கள் ரெண்டு வகைப்படுத்தலாம். ஒன்று உடல்நிலை மெய்மயக்கம் என்று சொல்வது ஒன்று, அடுத்தது ரெண்டாவது வேற்றுநிலை மெய்மயக்கம். ஒன்று உடல்நிலை மெய்மயக்கம் என்று சொல்லப்படும் ஒன்று, அடுத்தது வேற்றுநிலை மெய்மயக்கம் என்று சொல்லப்படுவது. உடல்நிலை மெய்மயக்கம் என்றால் என்னென்றால், ஒரு மெய்யெழுத்து அதே இன மெய்யெழுத்தோட இணைந்து வருமென்றால் அல்லது சேர்ந்து வருமென்றால் அதை நாங்கள் என்னென்னு சொல்லுவோம்டா உடல்நிலை மெய்மயக்கம். ஒரு மெய்யெழுத்து அதே இன மெய்யெழுத்தோட இரட்டித்து வருமாயின் அதை நாங்கள் என்னன்னு சொல்லுவோம்டா உடல்நிலை மெய்மயக்கம். சொற்களுக்கிடையில ஒரு மெய்யெழுத்து அதே இன மெய்யெழுத்தோட சேர்ந்து வருமென்றால் உடல்நிலை மெய்மயக்கம். அந்த வகையில இறன்னா இல்லன்னா தவிர்ந்த 16 மெய்களும் தம்மோடு தாம் இணைந்து வரும். அந்த 16 மெய்களும் உடல்நிலை மெய்மயக்கமாக கருதப்படும். அடுத்த வேற்றுநிலை மெய்மயக்கம் என்றா என்னென்றால், ஒரு மெய்யெழுத்து அதே இன மெய்யெழுத்தோட வராது வேறு சில மெய்யெழுத்துக்களோட இணைந்து வருமெண்டா அதை நாங்கள் என்னன்னு சொல்லுவோம்டா வேற்று நிலை மயக்கம். ஒரு மெய்யெழுத்து அதாவது அதே இன எழுத்தோட வராது வேறு சில மெய்யெழுத்துக்களோட இணைந்து வருமாயின் அதை நாங்கள் என்னன்னு சொல்லுவோம்டா வேற்று நிலை மெய்மயக்கம் என்று நாங்கள் என்ன செய்யலாம் வேண்டா அழைக்கலாம். அந்த வகையில மெய்யெழுத்துக்கள்ல இக்கன்னா, இச்சன்னா, இத்தன்னா, உப்பன்னா தவிர்ந்த அந்த 14 மெய்களும் இக்கன்னா, இச்சன்னா, இத்தன்னா, உப்பன்னா தவிர்ந்த அதாவது 14 மெய்களும் வேற்றுநிலை மெய்மயக்கமாக வரும். இது அன்றைக்கு இறுதி வகுப்பில் சொல்லப்பட்டபடியாம். அடுத்தது சொற்களுக்கிடையில சில இதுகள் என்ன செய்யறா மூன்று மெய்கள் மயங்கி வருதல் என்று சொல்லப்படும். அது இயன்னா, இர்ரன்னா, இல்லன்னா ஆகிய மெய்கள் வரும்போது மூன்று மெய்கள் சேர்ந்து வருதல் உண்டு. அவை இது மூன்று மெய்கள் மயங்கி வருதல் என்ற ஒரு வகைப்பாட்டுக்குள்ள வருகின்றது. வாய்க்கால் என்பதில் மூன்று மெய் மயங்குது, தேர்ச்சி என்பதில் மூன்று மெய் மயங்குது, வாழ்க்கை என்பதில் மூன்று மெய் மயங்குது. அடுத்த ஒரு பிரதானமான விடயம்தான் இன்றைக்கு நாங்கள் படிக்க போகிறோம், முன்னொட்டுக்களும் பின்னொட்டுக்களும் என்று சொல்லப்படுகிற விடயம். முன்னொட்டுக்களும் பின்னொட்டுக்களும் என்று சொல்லப்படுகின்ற ஒரு விடயத்தை பற்றி நாங்கள் இன்றைய வகுப்பிலே என்ன செய்யப்படுவோம் என்றால் படித்துக் கொள்ள போகிறோம். அதாவது முன்னொட்டுக்கள் என்றால் என்னவாயிருக்கும் என்றால், அதாவது சொற்களுடன் அல்லது சொற்கள் அல்லது உருவங்களுக்கு முன்னால சேர்க்கப்படுகின்ற ஒட்டுக்களை நாங்கள் என்னன்னு சொல்லுவோம் என்றால் முன்னொட்டுக்கள் என்று சொல்லுவோம். சொற்கள் அல்லது உருவங்களுக்கு முன்னால சேர்க்கப்படுகின்ற அந்த ஒட்டுக்களை நாங்கள் என்னன்னு சொல்லுவோம் என்றால் முன்னொட்டுக்கள் என்று சொல்லுவோம். சொற்கள் அல்லது உருவங்களுக்கு முன்னால சேர்க்கப்படும் ஒட்டுக்களை நாங்கள் என்ன சொல்லுவோம் என்றால் முன்னொட்டுக்கள். உதாரணத்துக்கு நக்கீரன் என்று நாங்கள் சொல்லிக்க நா என்றதோட கீரன் என்றது சேர்ந்து வருகிறது நக்கீரன். அடுத்தது மீ என்பதோட உயர் சேர்ந்து மீ உயர் என்று சொல்லப்படுகிறது. வி என்பதோட ஞானம் சேர்ந்து விஞ்ஞானம் என்று சொல்லப்படுகிறது. அணு என்பதோட கூலத்தை சேர்ந்து அனுகூலம் என்று சொல்லப்படுகிறது. இதுல வார அணு, அடுத்தது வி, அடுத்தது மீ, அடுத்தது நா என்பது என்னவாயிருக்கும் என்றால் முன்னொட்டுக்களாக கருதப்படும்.
நக்கீரன், மீ உயர், விஞ்ஞானம், அனுகூலம் முதலான சொற்கள்ல நானா, மீயன்னா, வீணா, அணு முதலிய ஒட்டுக்கள் முன்னால் சேர்ந்தமையால் உருவானது. இவ்வாறு சொற்களுக்கு அல்லது உருவங்களுக்கு முன்னால சேர்க்கப்படுகின்ற அந்த ஒட்டுக்களை நாங்கள் என்னென்னு சொல்லுவோம் என்றால் முன்னொட்டுக்கள் என்று அழைத்துக் கொள்ள முடியும். அதை நாங்கள் என்னென்னு சொல்லுவோம் என்றால் முன்னொட்டுக்கள் என்று நாங்கள் அழைத்துக் கொள்ள முடியும். தமிழ்ல முன்னொட்டுக்களை விடவும் எண்ணொட்டுக்கள் அதிகமாயிருக்கண்டால் பின்னொட்டுக்கள் தான் அதிகமாக தமிழ்ல பயன்படுத்தப்படுகிறது. முன்னொட்டுக்களை விடவும் தமிழ்ல அதிகமாக பயன்படுத்தப்படுகிற ஒட்டுக்கள் என்னவா இருக்கும் என்றால் பின்னொட்டுக்கள் தான் அதிகம் தமிழ்ல பயன்படுத்தப்படுகிறது. முன்னொட்டுக்கள் மிக மிக குறைவாக இருக்கிறது. பின்னொட்டுக்கள் தான் அதிகம் என்ன செய்யறா தமிழ்ல பயன்படுத்தப்படுகிறது. தலையங்கம் போடுங்கோ, முன்னொட்டுக்களும் பின்னொட்டுக்களும், முன்னொட்டுக்களும் பின்னொட்டுக்களும் என்று சொல்லப்படுகின்ற ஒரு விடயம் பிரதானமான தலையங்கம். சொற்கள் அல்லது உருவங்களுக்கு, சொற்கள் அல்லது உருவங்களுக்கு, சொற்கள் அல்லது உருவங்களுக்கு முன்னால் சேர்க்கப்படுகின்ற ஒட்டுக்கள், முன்னால் சேர்க்கப்படுகின்ற ஒட்டுக்கள், சொற்கள் அல்லது உருவங்களுக்கு முன்னால் சேர்க்கப்படுகின்ற ஒட்டுக்கள், சொற்கள் அல்லது உருவங்களுக்கு முன்னால் சேர்க்கப்படுகின்ற ஒட்டுக்கள் முன்னொட்டுக்கள் என்று அழைக்கப்படும். உதாரணம், நாசக கீரன் என்பது நக்கீரன். நா என்பதோட கீரன் சேர்ந்தா நக்கீரன் என்று வரும். மீ என்பதோட உயர் சேர்ந்தா மீ உயர் என்று வரும். வி என்பதோட ஞானம் சேரைக்க விஞ்ஞானம் என்று வரும். அணு என்பதோட கூலம் சேரைக்க அனுகூலம்.
தமிழ்ல பார்த்தீங்கன்னா முன்னொட்டுக்களுக்கு சில உதாரணம் போட்டிருக்குது. அல் என்பதோட திணை சேரைக்க அகிரணி என்று வரும். அல்ஸ் என்பதோட வழி சேரைக்க அல்வழி என்று வரும். அல் என்பதோட மொழி சேரைக்க அன்மொழி என்று வரும். அதில் வர அல் என்பது ஒரு முன்னொட்டாக இருக்கும். அல் அதாவது அல் சக திணை அகிரணி என்று வரும். அல் சக வழி அகு, அதாவது அல் சக வழி அல்வழி என்று வரும். அடுத்தது அல் சக மொழி என்னென்று வரும் என்றால் அன்மொழி என்று வரும். அடுத்தது மறு என்பதும் ஒரு வகையான முன்னொட்டு. மறு சக மலர்ச்சி மறுமலர்ச்சி, மறு சக தலை மறுதலை. அதே மாதிரி முன் சக நோக்கு என்னென்று வரும்டா முன்னோக்கண்டு வரும். சக நோக்கு என்பது முன்னோக்கு, அதுல வார முன் என்பது ஒரு முன்னோட்டு. ஆசக நீதி என்பதுல அநீதி, அதுவும் ஒரு முன்னொட்டாக இருக்கும். பிற சகயோகம் பிரஜோகம் என்று வரும். பிற சக வாகம் என்னென்று வருமெண்டா பிரவாகம் என்று வரும். அவசகமதி அவமதி என்று வரும். அவசகமானம் அவமானம் என்று வரும். சுயசகவரம் என்னென்று வருமெண்டா சுயம்பரம் என்று வரும். சுயம் சகவரம் சுயவரம் என்று வரும். அதில் சுய என்பது ஒரு வகையான என்னவா இருக்க வேண்டாம் முன்னொட்டுக்கள். தமிழ்ல முன்னொட்டுக்கள் மிக மிக குறைவாக காணப்படுகின்றன. தமிழ்ல அதிகம் வாரது என்னவா இருக்க வேண்டாம் பின்னொட்டுக்கள் தான் அதிகம் என்ன செய்யறா பயன்படுத்தப்படுகின்றன. அதாவது மேலும் மேலும் நாங்கள் ஒரு புது புது சொல்லாக்கத்திற்கு இந்த முன்னொட்டுக்களும் பின்னொட்டுக்களும் என்ன செய்ய வேண்டாம் பயன்படுத்தப்படும். தமிழ்ல ஒப்பீட்டளவில் முன்னொட்டுக்கள் என்னவா இருக்கண்டா மிக குறைவாக இருக்கிறது. பின்னொட்டுக்கள் என்னவா இருக்கண்டா கொஞ்சம் அதிகமாக காணப்படுகிறது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா என்றால் அல் சகதிணி என்ன வேண்டா அகிரணி என்று வரும். அல் சக வழி அல்வழி, அல் சக மொழி சேர்த்த அன்மொழி என்று வரும். மறுசக மலர்ச்சி மறுமலர்ச்சி, மறுசகதலை மறுதலை என்று வரும். முன்சக நோக்கு என்ன வருமெண்டா முன்னோக்கு என்று வரும். ஆசக நீதி என்ன வருமெண்டா அநீதி என்று வரும். பிரசக யோகம் பிரயோகம், பிரசக வாகம் பிரவாகம், அவசகமதி அவமதி, அவசகமான அவமானம். அடுத்தது பின்னொட்டுக்கள் என்று சொல்லப்படுகிற விடயம். பின்னொட்டுக்கள் என்றா என்னவா இருக்கும் என்றால் தமிழ்ல சொற்கள் அல்லது உருபன்களுக்கு, சொற்கள் அல்லது உருபன்களுக்கு அதாவது பின்னொட்டுக்கள் என்று சொல்லப்படுகிற ஒரு விடயம்.
என்னவா இருக்கும் என்றால் பின்னொட்டுக்கள் என்று சொல்லப்படுகின்ற ஒரு விடயம் என்ன செய்யப்பட இருக்குது. அதாவது பின்னொட்டுக்கள் என்றால் சொற்கள் அல்லது உருவங்களுக்கு பின்னால் சேர்க்கப்படுகிற ஒட்டுக்கள். பின்னால் சேர்க்கப்படும் ஒட்டுக்கள், பின்னால் சேர்க்கப்படும் ஒட்டுக்கள் பின்னொட்டுக்கள் என்று சொல்லப்படும். பின்னால் சேர்க்கப்படுகிற ஒட்டுக்களை நாங்கள் என்ன சொல்லுவோம்னா பின்னொட்டுக்கள். சொற்கள் அல்லது உருவங்களுக்கு பின்னால் சேர்க்கப்படுகிற ஒட்டுக்கள் பின்னொட்டுக்கள். இந்த பின்னொட்டுக்கள் கணக்க தமிழ்ல இருக்குது. அந்த வகையில பார்த்தீங்கன்னா ஆக்கப்பேர் என்ற ஒரு பேர் வகைப்பாடு இருக்குது. ஆக்கப்பேர். இந்த ஆக்கப்பேரில் ஞாபகப்படுத்துங்கள், ஆக்கப்பேர் வகைப்பாட்டில் அதாவது பெயர்ச்சொல்லோட சேர்க்கப்படுகிற ஆக்கப்பேர் விகுதிகளும் இருக்கின்றன, வினையடி சொல்லோட சேர்க்கப்படுகிற ஆக்கப்பேர் விகுதிகளும் இருக்கின்றன. பேர்ச்சொல்லோட சேர்க்கப்படுகின்ற ஆக்கப்பேர் விகுதிகளும் இருக்குது. அதே மாதிரி வினையடி சொல்லோட சேர்க்கப்படுகிற ஆக்கப்பேர் விதிகள் இருக்குது. இந்த பேர்ச்சொல்லோட சேர்க்கப்படுகின்ற அந்த ஆக்கப்பேர் விகுதிகள் பெரும்பாலும் என்னவாக வரும் என்றால் அதாவது பின்னொட்டாக வரும். பேர்ச்சொல்லோட சேர்க்கப்படுகிற ஆக்கப்பேர் விகுதிகள் பெரும்பாலும் என்ன வரும் என்றால் பின்னொட்டாகத்தான் வரும். பெயர் சொல், அதாவது பேர்ச்சொல், அதோட நாங்கள் ஆக்கப்பேர் விகுதியை சேர்க்கிறோம். ஆக்கப்பேர் விகுதியை சேர்க்க எங்களுக்கு என்ன பேர் வருமெண்டா ஆக்கப்பேர் ஒன்று வரும். அப்ப இந்த சேர்க்கப்படுகின்ற இந்த ஆக்கப்பேர் விகுதிகள் முழுக்க என்ன வருமெண்டா பின்னொட்டாக வரும். பேர்ச்சொல்லோட சேர்க்கப்படுகின்ற ஆக்கப்பேர் விகுதிகள் முழுக்கவே தமிழ்ல பின்னொட்டுக்களாக கருதப்படும். ஒன்று ஆழி, அடுத்தது சாலி, அடுத்தது இயல், தனம், துவம், இயம், ஆளன், அடுத்தது காரன், அடுத்தது காய். இந்த உளம் என்னவா இருக்கும்டா பின்னொட்டுக்களாக கருதப்படும். ஆளி, சாலி, இயல், தனம், துவம், இயம், ஆளன், காரன், காரி. இந்த விகுதிகள் முழுக்கவே என்னவாக கருதப்படும் என்றால் பின்னொட்டுக்களாக கருதப்படும். அதாவது முதல் சகாளி முதலாளி, மூளை சகசாலி மூளைசாலி, புவி சக இயல் புவியியல், மூலம் சகதனம் மூலதனம், மருந்து சகதுவம் மருத்துவம், பெண் சக இயம் பெண்ணியம், ஆய்வு சக ஆளன் ஆய்வாளன், வேலை சககாரன் வேலைக்காரன், கடை சககாரி கடைக்காரன். இவ்வாறு என்ன செய்கிறாண்டால் இதில் வேணும். அதாவது முதல் சக ஆளி என்னென்று வருமெண்டா முதலாளி என்று வரும், மூளை சக சாலி மூளைசாலி என்று வரும், புவி சக இயல் புவியியல் என்று வரும், மூலம் சகதனம் மூலதனம் என்று வரும், மருந்து சகதுவம் மருத்துவம் என்று வரும், பெண் சக இயம் பெண்ணியம் என்று வரும், ஆய்வு சக ஆளன் ஆய்வாளன் என்று வரும், வேலை சககாரன் வேலைக்காரன் என்று வரும், கடை சககாரி கடைக்காரி என்று வரும். அவை பேர் சொல்லோட சேர்க்கப்படுகின்ற ஆக்கப்பேர் விகுதிகள் சேர்ந்தால் அந்த ஆக்கப்பேர் விகுதிகள் தமிழில் என்னவாக கருதப்படும் என்றால் பின்னொட்டுக்களாக கருதப்படும். தலையங்கம் போடுங்கோ, பின்னொட்டுக்கள். சொற்கள் அல்லது உருவங்களுக்கு, சொற்கள் அல்லது உருவங்களுக்கு பின்னால் சேர்க்கப்படும் ஒட்டுக்கள், சொற்கள் அல்லது உருவங்களுக்கு பின்னால் சேர்க்கப்படும் ஒட்டுக்கள் பின்னொட்டுக்கள் என்று அழைக்கப்படும். பின்னொட்டுக்கள் என்று அழைக்கப்படும். தமிழிலே முன்னொட்டுக்களை விடவும் அதிகமாக காணப்படுவது பின்னொட்டுக்களாகவே அமைகின்றன. பெயர்ச்சொல்லுடன் சேர்க்கப்படுகின்ற பெயர்ச்சொல்லுடன் சேர்க்கப்படுகின்ற பெயர்ச்சொல்லுடன் சேர்க்கப்படுகின்ற ஆக்கப்பேர் விகுதிகள் பெரும்பாலும் பின்னொட்டுக்களாகவே அமைந்திருக்கும். ஆழி, சாலி, இயல், தனம், துவம், இயம், ஆளன், காரன், காரி. ஆழி, சாலி, இயல், தனம், துவம், இயம், ஆளன், காரன், காரி. முதல் சக ஆளி முதலாளி, மூளை சகசாலி மூளைசாலி, புவி சக இயல் புவியியல், மூலம் சகதனம் மூலதனம், மருந்து சகதுவம் மருத்துவம், பெண் சக இயம் பெண்ணியம், ஆய்வு சக ஆளன் ஆய்வாளன், வேலை சககாரன் வேலைக்காரன், கடை சககாரி கடைக்காரன். அடுத்தது வினையடி சொல்லோட சேர்க்கப்படுகிற ஆக்கப்பேர் விகுதி. வினையடி சொல்லோட சேர்க்கப்படுகிற ஆக்கப்பேர் விகுதி. அதில் சீனா, ஐயன்னா, ஊனா, வீணா, உப்பன்னா பூனா, அடுத்தது அம், அடுத்தது மதி, அடுத்தது கையண்டது ஒரு விகுதி, அடுத்தது வையண்டது ஒரு விகுதி, அடுத்தது இச்சி அண்ட ஒரு விகுதி, அடுத்தது அதே மாதிரி இக்கை அண்டது ஒரு விகுதி, அடுத்தது இச்சல் அண்டது ஒரு விகுதி, அடுத்தது அல் அண்ட ஒரு விகுதி.
1 2 3 4 4 3 7 7 3 10 13 விகுதி இருக்கு. இதுவும் என்னவா இருக்கும் என்றால் பின்னொட்டுக்களாகத்தான் கருதப்படும். ஆக்க பேரோட வார பேர் சொல்லோட சேர்க்கப்படுகிற அந்த விகுதிகளும் வினையடி சொல்லோட சேர்க்கப்படுகிற விகுதிகளும், உதாரணத்துக்கு முயல், சகசி, முயற்சி என்று சொல்லப்படும். கொடு என்றதோட ஐயச்சே கேக கொடை என்று சொல்லப்படும். அரி என்றதோட பூவச்சே கேக அறிவு. கல் என்றதோட வியச்சே கேக கல்வி. படி என்பதோட பூவச்சே கேக படிப்பு. அகல் என்றதோட அம்மச்சே கேக அகலம். பெரு என்றதோட மதியச்சே கேக பெருமதி. எழு என்றதோட கையச்சே கேக எழுகை. தீர் என்றதோட வையச்சே கேக தீர்வை. உயர் என்பதோட இச்சியச்சே கேக உயர்ச்சி. இரு என்பதோட எக்கையச்சே கேக இருக்கை. அலை என்பதோட இச்சலைச்சே கேக அலைச்சல். காணண்ட வினியோடியோட அல்லச்சே கேக காணல். இவ்வளவு என்னவா இருக்கும் என்றால் இதுவும் என்னவா இருக்கும் என்றால் பின்னோட்டுகளாகத்தான் கருதப்படும். இதுல வார விகுதிகள் என்னவா இருக்கும் என்றால் வினையடி சொல்லோட சேர்க்கப்படுகிற ஆக்கப்பேர் விகுதிகளும் பின்னோட்டுகளாகத்தான் அமைந்திருக்கும். எழுதிக் கொள்ளுங்கள். வினையடி சொல்லுடன் சேர்க்கப்படுகின்ற ஆக்கப்பேர் விகுதிகளும் பின்னொட்டுக்களாகவே அமைந்திருப்பதை அவதானிக்கலாம் என்று போட்டு இந்த விகுதியை எழுதணும். அவை வினையடி சொல்லோட சேர்க்கப்படுகிற அந்த ஆக்கப்பேர் விகுதிகளும் என்னவா இருக்கும்டா தமிழ்ல பின்னொட்டுக்களாகத்தான் கருதப்படும். சீனா, ஐயன்னா, ஊனா, வீணா, உப்பன்னா, பூனா, அம், அடுத்தது மதி, கை, அடுத்தது வை, இச்சன்னா, சீனா, இக்கன்னா, கையன்னா, இச்சல், அப்புறம் அல்லன்றதும் என்னவா இருக்கும் என்றால் அதாவது பின்னொட்டுக்களாகவே கருதி கொள்ளப்படும். அவை தமிழ்ல முன்னொட்டுக்கள் என்பது மிக குறைவாக இருக்குது. தமிழ்ல வார பின்னொட்டுக்கள் என்னவா இருக்கும் என்றால் கொஞ்சம் என்ன செய்யறா அதிகமாக காணப்படுது. இதுல இஞ்சில பின்னொட்டுக்கள் என்ன செய்யறா உங்களுக்கு தரப்பட்டிருக்குது. ஆளி என்பதற்கு நோயாளி போட்டிருக்கிறான், பாட்டாளி, முதலாளி, விருந்தாளி. வாதி என்பதற்கு அரசியல்வாதி, அந்த நியாயம்வாதி, அந்த யதார்த்தவாதி என்று போட்டிருக்கிறான். மார் என்பதற்கு குருமார், தம்பிமார், தங்கைமார் என்பதும், வானுக்கு கனவான், அடுத்த சத்தியவான், அடுத்த நீதவான், மானுக்கு கோமான், பக்திமான், கல்விமான் என்று போட்டிருக்கிறான். அடுத்த மைக்கு பெருமை, அடிமை, குடிமை, தலைமை, பொறுமை என்றும், பாடென்பதற்கு இடர்பாடு, அடுத்தது உடன்பாடு, தலைப்பாடு, புறப்பாடு, வெளிப்பாடு, இடை சக ஈடு இடையீடு, கா சக காப்பு சக ஈடு காப்பீடு, குறி சக ஈடு குறியீடு, முதல் சக ஈடு முதலீடு. அதே மாதிரி எடுகோள் என்பதில் எடு என்பதோட கோள் என்ற பின்னொட்டி சேர்ந்திருக்குது. கடல் சககோள் கடல்கோள், கருது சககோள் கருதுகோள், மேல் சககோள் மேற்கோள். அடுத்து அம் என்பதில் ஆட்டம் என்று வந்திருக்குது. அடுத்த கூட்டம் என்று வந்திருக்குது. அடுத்தது மயக்கம் என்று வந்திருக்குது. அடுத்தது விளக்கம் என்று வந்திருக்குது. படை என்பது அடிப்படை, ஆற்றுப்படை, அதை வெளிப்படை, அடுத்த உள்ளுரை, கையுறை, வாயுரை என்று வந்திருக்குது. இதுகளும் என்னவாயிருக்கும் என்றால் அதாவது ஆக்கப்பேர் விகுதிகளாகத்தான் என்ன செய்யப்படுது என்றால் காணப்படுகிறது. இவ்வளவு இதுவும் என்னவா இருக்கும் என்றால் ஆக்கப்பேர் விகுதிகள். இதுவும் என்னவா இருக்கும் என்றால் தமிழ்ல இருக்கின்ற அதாவது பின்னொட்டுக்களாகவே என்ன செய்யும் என்றால் காணப்படும். தமிழ்ல இருக்கின்ற பின்னொட்டுக்களாகத்தான் என்ன செய்யும் என்றால் காணப்படும். தமிழ்ல இருக்கின்ற பின்னொட்டுக்கள் என்று சொல்லப்படுகிற வகைப்பாட்டுக்குள்ள வருகிற விடயங்கள் ஆக என்ன செய்யும் என்றால் இந்த விடயமும் என்ன செய்ய என்றால் அமைந்திருக்கும். இவ்வளவு விடயம் உங்களுக்கு என்ன செய்யும் என்றால் அதாவது முன்னொட்டுக்கள் பின்னொட்டுக்கள் என்று சொல்லப்படுகிற விடயத்தில் நீங்கள் தெரிந்திருக்க வேண்டிய விடயங்களாக என்ன செய்ய வேண்டாம் காணப்படும். சரிதானே? ஓகே. அவை தமிழில் முன்னொட்டுக்கள் பின்னொட்டுக்கள் என்று சொல்லப்படுகின்ற ஒரு பிரதானமான விடயத்தை பற்றி நாங்கள் இன்றைய வகுப்பில் என்ன சொல்ல படிச்சிருக்கிறோம். இதை முதல் தெரிஞ்சிருக்க வேணும். எது எது முன்னொட்டு, எது எது பின்னொட்டு. ஆளி என்பது நோய் என்பதோடு ஆளி சேரிக்க நோயாளி என்று வருகிறது. பாட்டு என்பதோடு ஆளி சேரிக்க பாட்டாளி என்று வருகிறது. முதல் என்பதோடு ஆளி சேரிக்க முதலாளி என்று வருகிறது. விருந்து என்பதோடு ஆளி சேர்க்க விருந்தாளி என்று வருகிறது. அரசியல் சகவாதி அரசியல்வாதி, நியாயம் சகவாதி நியாயவாதி, யதார்த்தம் சகவாதி யதார்த்தவாதி, குரு சகமார் குருமார், அடுத்த தம்பி சகமார் தம்பிமார் என்று வருது. தங்கை சகமார் தங்கைமார் என்று வருகிறது. கனவு சகான் கனவான், சத்தியவான், அடுத்தது வருகிறது இஞ்சால நீதவான், அடுத்த கோமான், பக்திமான், கல்விமான் என்பது இதுல வருகிறது மானன்றது. அடுத்த பெருமை குடிமை, பெருமை குடிமை, அடிமை, தலைமை, பொறுமை என்று வருகிறது. இடர்பாடு, உடன்பாடு, தலைப்பாடு, புறப்பாடு, வெளிப்பாடு, இடையீடு, காப்பீடு, குறியீடு, முதலீடு, எடுகோள் என்று வருகிறது, கடல்கோள் என்று வருகிறது, கருதுகோள் என்று வருகிறது, மேற்கோள் என்று வருகிறது, ஆட்டம், கூட்டம், மயக்கம், விளக்கம் என்று வருகிறது. அடிப்படை, ஆற்றுப்படை, வெளிப்படை, உள்ளுரை, கையுறை, வாயுரை என்பதும் என்னவா இருக்கும்டா தமிழ்ல இருக்கின்ற பின்னொட்டுக்களாக கருதப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. முன்னொட்டுக்கள் பின்னொட்டுக்கள் என்று சொல்லப்படுகின்ற ஒரு பிரதானமான விடயத்தை அடிப்படையாக கொண்டு வரக்கூடிய என்னவா இருக்கும்டா விடயங்களாக இருக்கிறது.
சரிதான், ஓகே. அதே மாதிரி ஆக்கப்பேர்ல வருகின்ற பெயர் சொல்லோட சேர்க்கப்படுகிற விகுதிகளும் வினையடி சொல்லோட சேர்க்கப்படுகிற விகுதிகளும் என்னவா இருக்கும் என்றால் ஆக்கப்பேர் விகுதிகளாகத்தான் இருக்கும். பால் சககாரன் பாற்காரன், குணம் சகவதி குணவதி, கொடை சகாளி கொடையாளி. இதுவும் என்னவா இருக்கும் என்றால் அதாவது ஆக்கப்பேர் விகுதிகள் அதுவும் என்னவா இருக்கும் என்றால் தமிழ்ல வார பின்னொட்டுக்களாக இருக்கும். இன்றைக்கு இவ்வளவு பகுதியுடனும் வகுப்பை பூரணப்படுத்துகிறேன். மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்தித்துக் கொள்ளலாம் என கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Kalvi TVயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.